அனைவருக்கும் வணக்கம். பங்குனி சுவாதி காரைக்கால் அம்மையாருடைய குரு பூஜை திருநாள் இன்று. எனவே உலகத்திற்கெல்லாம் சிவபெருமானுக்கும் தாயாக இருந்த காரைக்கால் அம்மையாருடைய வரலாற்றையும் அபிஷேகம் பூஜைகளையும் இங்கே நாம் கண்டு மகிழலாம். காரைக்கால் அம்மையார் உலகத்திலேயே அதிசயமான ஒரு ஞான பெண்மணி என்று சொல்லலாம். காரணம் என்ன என்றால், இறைவன் என்பவன் நம்மை படைத்தான். ஆனால் இறைவனுக்கு தாயும் கிடையாது, தந்தையும் கிடையாது. பிறப்பிலி இறப்பிலி பிஞ்சகன் பேரருளாளன் என்றெல்லாம் திருமூலர் திருமந்திரத்திலே சொல்லுகிறார். அப்படி தாயும் தந்தையும் இல்லாத சிவபெருமானுக்கு அம்மையே என்று தாயே என்று அழைத்த ஒரு பெருமை காரைக்கால் அம்மையாருக்கு தான் உண்டு. இவளோ நம்மை பேணும் அம்மைகான் என்று உமாதேவியிடம் அறிமுகப்படுத்துகிறார். தலை கீழாக நடந்து சென்ற பக்தி பெண்மணி. உலகத்தில எல்லாரும் காலால் தான் நடந்து செல்வார்கள். ஆனால் கைலாயத்தை காலால் மிதிக்க கூடாது என்று மதித்து தலையால் நடந்து சென்ற ஒரு பக்தி பெண்மணி தான் காரைக்கால் அம்மையார். அது மட்டுமல்ல, உலகிலேயே பல புதுமைகளை செய்து பெண்மை என்பவள் காமத்தை தாண்டி ஞானத்துக்கு உரியவள் என்று சொன்னவர் காரைக்கால் அம்மையார். சாதாரணமாக மண்ணாசை, பெண்ணாசை, பொன்னாசை என்று பெண்களை காமப் பொருளாகவே காட்டிக் கொண்டிருந்தார்கள். நான் ஒரு சிறிய கவிதை கூட சொல்வேன். பிள்ளை பேறு இயந்திரமாக இருந்த பெண்ணை வீடு பேர் அடைய வைத்தவர் காரைக்கால் அம்மையார் என்று. எனவே ஞானத்தை இந்த உலகத்தில் உள்ள பெண்கள் அவதாரம், ஞானம் பெண்கள் அவதாரம் என்று சொன்னவர் காரைக்கால் அம்மையார். அது மட்டுமல்ல, தான் ஏதும் படிக்கவே இல்லை, பள்ளிக்கூடத்துக்கும் அவர் சென்றதில்லை. ஆனால் இந்த அற்புதமான பனிரெண்டு திருமுறைகளை நமக்கு கொடுத்த இறைவன் அந்த பனிரெண்டு திருமுறைகளை எழுதிய இருபத்தேழு புலவர்கள்ல ஒரே பெண்மணி காரைக்கால் அம்மையார். ஒரே பெண்மணி. பன்னெண்டு திருமுறைகளை எழுதியவர் இருபத்தேழு பேர்ல இருபத்தாறு பேர் ஆண்கள், ஒரே பெண்மணி காரைக்கால் அம்மையார். அவர் ஏதும் படித்தது கிடையாது. சிவனுடைய அருளால் பாடத் தொடங்கினார். மொத்தம் பன்னெண்டு திருமுறைகள்ல பதினெட்டாயிரத்தி முன்னூத்தி முப்பத்தாறு பாடல்கள் உள்ளன. அதுல காரைக்கால் அம்மையாருடைய பாடல் நூத்தி நாற்பத்தி மூன்று. எனவே இந்த நூத்தி நாற்பத்தி மூன்று அருமையான செந்தமிழ் பாடல்கள் இலக்கண சுத்தமாக பாடுவது. இப்பொழுது எல்லோரும் பாடுவதெல்லாம் பாடல்கள் என்று சொல்லுகிறார்கள். அப்படி அல்லது, இலக்கணத்தோடு பாட வேண்டும். தமிழ் இலக்கிய வரலாற்றிலேயே முதன் முதலாக அந்தாதியை பாடியவர் காரைக்கால் அம்மையார். அதுவும் வெண்பாவில் பாடியவர். எல்லாரும் வெண்பா பாடவே முடியாது என்றால் அதுக்கு இலக்கணம் அதிகம். எனவே ஆதி அந்தாதி என்று அற்புத திருவந்தாதி போற்றப்படுகிறது. நூத்தி ரெண்டு பாடல்கள் பாடினார்.
எனவே கைலாயத்திற்கு தலையால் நடந்து சென்றார். சிவபெருமானே தாயே என்று அழைக்கின்ற பெருமை பெற்றவர். அது மட்டுமல்ல, தன்னுடைய கணவன் தன்னை பரமதத்தன் வேண்டாம் என்று ஒதுக்கிய உடனே இந்த ஊன் பொதி உடம்பை விட்டு பேய் உடம்பு வேண்டும் என்று கேட்டு பெற்றுக் கொண்டார். எல்லோரும் கேட்கிறார்கள், பேய் உடம்பை ஏன் பெற்றுக்கொண்டாய் பெற்றுக்கொண்டீர்கள்? ஔவையாராவது குமரியாக இருக்கின்ற பொழுது கிழவியாக மாறி விநாயகரிடம் வேண்டி கிழ உருவத்தை கிழவி உருவத்தை பெற்றுக்கொண்டாள். ஆனால் நீங்களோ ஏன் பேய் உருவத்தை பெற்றுக் கொண்டீர்கள் என்பதற்கு காரைக்கால் அம்மையார் பதில் சொல்கிறார். எனக்கு உற்ற கணவனே இந்த உடல் வேண்டாம் என்று சொன்ன பிறகு, சிவபெருமான் என்னை ஏற்றுக்கொண்ட பிறகு நான் எந்த உருவத்தில் இருந்தால் உங்களுக்கு என்ன என்று கேள்வி கேட்கிறார். எனவே வானும் மண்ணும் எல்லாம் வணங்கும் பேய் உருவம் பெற்றார். பிறந்ததிலிருந்து அவருக்கு சிவபக்தி இருந்தது. சிவபக்தி யாருக்கெல்லாம் இருக்கிறதோ அவர்களுக்கு சிவனுடைய அருள் பூரணமாக வரும். சிவனுடைய அருள் பெற்றால் எல்லோருக்கும் புலமை வந்து விடாது. காரைக்கால் அம்மையார் போன்ற தவம் செய்தவர்களுக்குத்தான் வரும். யானோ தவம் செய்தேன் என்னஞ்சே நன்னஞ்சம் என்று அவர் அழகாக பாடுகிறார். ஒன்றே நினைத்திருந்தேன், ஒன்றே துணிந்தொழிந்தேன், ஒன்றே நான் இந்த பிறவியிலே சிவனுடைய திருவடிகளை அடைகின்ற ஒன்றை தவிர நான் வேறு எதுவும் சிந்திக்கவில்லை என்று இந்த இந்த பிறவியிலே நான் பிறந்து விட்டேன். இறைவனுடைய என்ன வேண்டுகிறார் தெரியுமா? இரவாத இன்ப அன்பு வேண்டிப்பின் வேண்டுகின்றார், பிறவாமை வேண்டும், மீண்டும் பிறப்பு உண்டேல் உன்னை மறவாமை வேண்டும். இப்ப எத்தனை பேர் சிவனை நினைத்து கொண்டிருக்கிறார்கள், எல்லாம் மறந்து விட்டார்கள். ஆனால் காரைக்கால் அம்மையாருக்கு இன்னொரு தனிச்சிறப்பு என்றால் அறுபத்தி மூன்று நாயன்மார்களிலே அமர்ந்த கோலத்தில் இருக்கின்ற ஒரே நாயன்மார் காரைக்கால் அம்மையார். மீதி எல்லாம் நின்று கொண்டிருப்பார்கள். ஏனென்றால் அமருவதற்கு ஒரு தகுதி வேண்டும். அந்த தகுதி காரைக்கால் அம்மையாருக்கு இருந்தது. காரணம், நடராஜர் பாடுகின்ற பொழுது ஆடுகின்ற பொழுது இவர் பாட இறைவனுடைய அருள் கேட்டார். இரவாத இந்த அன்பு வேண்டிப்பின் வேண்டுகின்றார், பிறவாமை வேண்டும், மீண்டும் பிறப்பு உண்டேல் உன்னை மறவாமை வேண்டும், இன்னும் வேண்டும் நான் மகிழ்ந்து பாடி அறவா நீ ஆடும்போது, நீ ஆடும்போது நான் உனக்கு பாட வேண்டும் என்று சொன்னார். அந்த வரத்தை கேட்டார், நடராஜ பெருமானும் கொடுத்தார். எனவே அப்படிப்பட்ட காரைக்கால் அம்மையார் கைலாயம் சென்று மீண்டவர். கைலாயம் சென்று திரு ஆலங்காடு வந்து திரு ஆலங்காட்டிலே ஊர்துவ தாண்டவம் ஆடி காலை மேலே உயர்த்தி அந்த ரத்தன சபையிலே ஜோதியோடு கலக்கின்ற ஒரு பெருமை. எனவே அப்படிப்பட்ட ஒரு ஞான பெண்மணியாக இருக்கக்கூடிய காரைக்கால் அம்மையாருடைய குரு பூசை திருநாளிலே இன்று யாரெல்லாம் காரைக்கால் அம்மையாரை வழிபடுகின்றார்களோ அவர்களுக்கு அறிவு செல்வம் கிடைக்கும், அது பொருட்செல்வம் கிடைக்கும். எனவே அருட்செல்வமும் பொருட்செல்வம் பெற காரைக்கால் அம்மையாரை நாம் வணங்கி மகிழ்வோம்.